Tamil மக்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப சுவாரஸ்யமாக நம்மளுடைய காணொலியை ஆரம்பிக்கலாம். மனதுக்கு குளிர்ச்சியாக நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படின்றதுக்காகத்தான் இந்த காணொலியை பாருங்கள், நீங்களே பாருங்கள். பார்த்துட்டிங்களா? இதுதான், இதற்கு பெயர் தான் சமத்துவ பொங்கலாம். அது என்ன சமத்துவன்றது எனக்கு தெரியல. பொங்கல் என்பது வந்து தமிழர் திருநாள் என்று கொண்டாடப்படுகிறது. இந்துக்கள் வந்து அவங்க வந்து சூரியனை வழிபடுவது அப்படின்னு கொண்டாடுறாங்க. விவசாயிகள் வந்து அவர்களும் அந்த அறுவடை காலத்தை நோக்கி அவர்கள் செல்லப் போகிறார்கள் அப்படின்றதுக்காக அவர்களும் வந்து அதை கொண்டாடுவார்கள். இப்படி ஒவ்வொரு தரப்பும் வந்து அதை கொண்டாடும் நிலையில் தமிழக அரசாங்கம் சமத்துவ பொங்கல் என்று அறிவித்து அதை கட்சியினர் யார், நம்ம திமுக தான், அந்த திமுக கும்பல் வந்து இதை சமத்துவ பொங்கல் என்று கொண்டாடுவதை இந்த கண்கொள்ளா காட்சியை நீங்களே பார்க்கலாம். இதை துணிச்சலாக ஒரு மேடையில் இவர்கள் செய்கிறார்கள் அப்படின்னா நீங்கள் யோசிச்சுக்கோங்க, இது என்ன மாதிரியான ஒரு ஆட்சி, இது என்ன மாதிரியான ஒரு கட்சி, இதில் இருக்கிறவங்களாம் எப்படிப்பட்டவனாக இருப்பான் அப்படின்றத இதுக்கு மேலே நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. இது திமுகனாலே இப்படித்தான், திமுக என்றாலே அது மானாட மாறுபாட கும்பல் தான் அப்படின்றது எல்லோருக்குமே தெரியும். ஆனால் அதை ஏன் பொங்கல்ன்ற பேரில் பண்ணுறீங்க? கருணாநிதி பிறந்த நாளுக்கு பண்ணு, இல்லை கருணாநிதி செத்த நாளுக்கு பண்ணு, அப்போல்லாம் இந்த மாதிரி கொண்டாடு. மரீனா கடற்கரையில் கூத்தாடினே போ, அந்த சமாதிக்கு தயிர் வடை வைக்க போகிறீங்களே அப்போ கூத்தாடினே போங்க இதே மாதிரி. எதுக்கடா வந்து பொங்கல்னு பண்ணுறீங்க அப்படின்றது தான் நம்முடைய கேள்வி. அதாவது கலாச்சாரத்தை சீரழிப்பது அப்படின்றத தொன்று தொட்டு கருணாநிதியும் கருணாநிதியுடைய அடிவருடிகளும் செய்து வருவது அப்படின்றதற்கு நிறைய சான்றுகள் சொல்லிகிட்டே போகலாங்க. இவங்களுடைய சன் டிவியில் ஆரம்பித்து, சன் டிவியில் வரக்கூடிய சீரியல்லிருந்து ஆரம்பித்து, அதிலிருந்து கலைஞர் டிவி, கலைஞர் டிவியில் வந்த மானாட மாறுபாடுலேருந்து ஆரம்பித்து, அதிலிருந்து நீங்கள் இந்த நிகழ்ச்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக நம்ம வந்து கொண்டு போகலாம். சரியா? இதை திட்டமிட்டே இவர்கள் செய்கிறார்கள். இதில் சமத்துவம் எங்கிருந்து வரும் சொல்லுங்கள்? நாம் பேசிக்கொண்டிருக்கின்ற அதே சமயத்தில் ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் வந்து அவர் அப்படியே கேவி கேவி அழறார். எதுக்குன்னாக்க தன்னை அவமானப்படுத்தி விட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இதுவும் இதே ஆட்சியில் தான் நடக்குது, இதுவும் இதே கட்சியினரால் தான் நடத்தப்படுகிறது. அப்புறம் எங்கேருந்து சமத்துவம் வரும்? பெண்களை இது மாதிரி ஆட விடுறது தான் உன்னுடைய சமத்துவமா? உன் வீட்டு பெண்களை இது மாதிரி ஆட விடுவியா? அப்போ இந்த இந்த ஒரு கலாச்சார சீரழிவு இருக்குது பாருங்க. இதனால தான் இதை வந்து திமுக அப்படின்றது வந்து ஒரு ஹெச்ஐவி போன்ற ஒரு மோசமான ஒரு கிருமி. இது எங்கே, இது வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து ஒதுக்கி வைக்கிறோமோ, இதிலிருந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ தள்ளி இருக்கோமோ அவ்வளோக்கு அளவு நமக்கு நன்மை அப்படின்றத நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம். இதையெல்லாம் சொல்லி கொண்டிருக்கின்ற இதே தருணத்தில் சட்டமன்றத்தில் பார்த்தீங்கன்னாக்கா திரும்ப வந்து வெக்கமே இல்லாமல், கொஞ்சம் நாம் கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாமல் ஸ்டாலின் அங்கே நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், ஏனென்றால் நான் சாதித்து விட்டேன். என் சாதனைகளை கண்டு நானே பெருமைப்படுகிறேன். வேற எவன் பெருமைப்படுவான்? நானே பெருமைப்படுகிறேன். அது மட்டுமல்லாமல் நான் பெருமைப்படுவதற்கு இன்னொரு ஒரு காரணமும் இருக்கிறது. என்னவென்றால் மக்கள் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கிறார். இந்த மக்கள் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். யார் அந்த மக்கள் அப்படின்னா, இந்த பறந்து விரிந்த கருணாநிதியுடைய இந்த ஆக்டபஸ் குடும்பம், அதில் இருக்கக்கூடிய மினி ஆக்டபஸாக இன்றைக்கு உருவெடுத்திருக்கின்ற இந்த கோர முகத்துடன் வருகின்ற ஸ்டாலின் குடும்பம். ஸ்டாலின், துர்கா, உதயநிதி, கிருத்திகா, அப்புறம் செந்தாமரை, சபரீசன், அப்புறம் இன்பநிதி, இந்த மாதிரி இந்த கும்பல், இவர்கள் தான் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். வேறு யார் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள்? இவர்களுக்கு அல்லக்கைகளாக இருக்கக்கூடிய நபர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். ஊரில் ஒரு இடம் பாக்கி விடுறதில்லை, ஆள்றதுலேருந்து பெல்றது வரைக்கும் அத்தனையும் கொள்ளையடித்து கக்கூசை கூட விடாமல் சுரண்டி தின்கின்ற இந்த கும்பல் மட்டும்தான் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். இதில் நீ கிழிச்சதெல்லாம் போதாது அப்படின்னு Dravida model two point zero, அந்த டூ பாயிண்ட் ஓவில் பார்த்தீங்கன்னாக்க இப்பொழுது நாங்கள் செய்யாத சாதனைகளையும் அப்பொழுது செய்வோம். என்னடா பண்ண போகிறீங்க? அந்த கக்கூஸ் வரைக்கும் எதையும் விட்டு வைக்கலையே, வேற என்ன பண்ண போகிறீங்க? செத்தவனெல்லாம் தோண்டி ஏதாவது பண்ண போகிறீங்களா? இல்லை வேறு என்னதான் திருடணும்னு யோசிக்க போகிறீங்களா? இல்லை யோசித்து வச்சுருக்கீங்களா இன்னும் என்னெல்லாம் திருடலான்ட்டு? அந்த அளவுக்கு இவர்களுடைய சுரண்டல் இருந்திருக்கிறது. எழுபத்தைந்து ஆண்டு கால வரலாறுல இந்த அளவுக்கு சுரண்டலை தமிழகம் கண்டதே கிடையாது. போதா குறைக்கு பத்து லட்சம் கோடி கடனையும் வந்து நம்ம தலையில் சுமத்திட்டு அதை சாதனை அப்படின்னு சொல்லி நீ பெருமையாக பேசுகிறேன்னா உனக்கு எவ்வளோ திமிரு இருக்கணும். அதுவும் சட்டமன்றத்தில் வேறு யாரும் கேள்வி கேட்க முடியாது. ஏனென்றால் கேள்வி கேட்டாலும் அதை வாதமாக முன்வைத்தாலும் விவாதிக்க வேண்டும் என்று சொன்னாலும் கூட நேரலையே துண்டிப்ப. எதுக்கு? அந்த ஐஸ் ஃப்ரூட் அப்பாவை வச்சுக்கிட்டு. இன்றைக்கு மிக முக்கியமான வேலை இவர்கள் செய்தது அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ஐஸ் ஃப்ரூட் அப்பாவுடைய அலுவலகத்தில் பேட்ட ரவுடி சேகர் பாபுவையும் அந்த பலாப்பழ பன்னீர்செல்வத்தையும் உட்கார வச்சு பேச வைக்கிறது. இப்போ இந்த புரோக்கர் வேலை பார்க்குறதுக்கு தான் இங்கே ஐஸ் ஃப்ரூட் அப்பாவை வச்சுருக்கீங்களா நீங்கள்? ஏ தவிர்த்து உருப்படியாக எதுவும் செய்ய மாட்டீங்களா? அப்போ இங்கே இது ஒரு அரசாங்கம், இது ஒரு ஆட்சி. இந்த அவலமான ஆட்சியை வந்து காரி துப்பாத மக்களே கிடையாது. யார்? இவர்களுக்கு ஆதரவு அளித்தவர்களே. அரசு ஊழியர்கள், செவிலியர்கள், மருத்துவர்கள், துறைதோறும் நீங்கள் துறை தேடி தேடி போகலாம். தூய்மை பணியாளர்களிலிருந்து ஆரம்பித்து மருத்துவர்கள் வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்க அத்தனை தரப்பினரும் காரி துப்புகிறார்கள் இந்த ஆட்சியை பார்த்து. ஆனாலும் கூட கொஞ்சமே கூச்ச நாச்சம் இல்லாமல் இவர் வந்து பேசுகிறார். இவர் பேசக்கூடிய அதே துறையில் இன்னைக்கு நடந்திருக்க சம்பவம், நான் சொல்றது இன்று மாலை மதியம் நடந்திருக்கின்ற சம்பவம், அது என்ன? பெரம்பலூரில் எட்டு காவல்துறை அதிகாரிகள் கூட்டு போகிறாங்க ஒரு பிரபல ரவுடி. ஏன்னா இப்போல்லாம் நம்ம வந்து பிரபல ரவுடி, பேட்டை ரவுடி, மாண்புமிகு அமைச்சர் எல்லாம் ஒன்று தானே. அதனால் இப்படி இவங்கெல்லாம் கூட்டு போகிறாங்க. என்ன இப்படி பெரிய பாதுகாப்புடன் கூட்டு போகிறாங்க. கூட்டு போகும் பொழுது அந்த வாகனத்தின் மீதே பெட்ரோல் குண்டு வீசுகிறான். காவல்துறையினர் மீதே பெட்ரோல் குண்டு வீசக்கூடிய ஒரு நிலை இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்குது. அப்போ எந்த அளவுக்கு அவன் காவல்துறையை மதிக்கிறான்றது இதிலிருந்து நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நான் சொல்கிறேன், இந்த ஆட்சியில தான் கடந்த நான்கு அந்த ஐந்து ஆண்டுகள், ஏன்னா இன்னும் ரெண்டு மாதம் தானே இந்த வீட்டுக்கு போகிறதுக்கு, இந்த ஐந்து ஆண்டுகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க காவல்துறையினர் மீது தாக்குதல் என்பது அதிகப்படியாக இருந்திருக்கிறது. காவல்துறையினர் பிரச்சனை, காவல்துறையினர் கடத்தி கொண்டு போய் கொலையும் செய்வார்கள், காவல்துறைக்கு பிரச்சனை, இது ரெண்டுமே இங்கே நடக்கும். இப்படி ஒரு வினோதமான ஒரு ஆட்சி. இதுவும் ஒரு சாதனை தானே. காவல்துறையினர் பிரச்சனை, அந்த காவல்துறையினருக்கே பிரச்சனை. இப்படி பல்வேறு தரப்பட்ட அவலங்கள் இங்கே நடந்து கொண்டிருக்கு. அது நேரடி பார்வையில் வைத்திருக்கின்ற ஸ்டாலின்டேந்து ஒரு அறிக்கை கூட இதுவரையில் வரவில்லை. எவ்வளவு அசிங்கம் இது! ஒரு காவல்துறை எட்டு அதிகாரிகள் மேலே அவன் வெடிகுண்டை தூக்கி வீசுறான் அப்படின்னா எந்த அளவுக்கு இங்கே சட்டம் ஒழுங்கு இருக்குன்றதை இதிலிருந்து நீங்கள் புரிஞ்சுக்கலாம். நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம எல்லாருமே பார்க்குறோம் எப்படியெல்லாம் வந்து காவல்துறை இங்கே நடத்தப்படுகிறது, காவல்துறை எப்படி எல்லோரையும் நடத்துகிறது அப்படின்னு சொல்லிட்டு இது ரெண்டையுமே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ இதில் உச்சபட்சமாக இன்றைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு காவல்துறை உதய உயர் அதிகாரி, ஒரு பெண் அதிகாரி போய்ட்டு தன்னுடைய உயிருக்கே உத்தரவாதம் இல்லை என்று நீதிமன்றத்தில் போய் கதறக்கூடிய அளவுக்கு தான் நீங்கள் சட்டம் ஒழுங்கு இருக்குது. அப்பொழுதாவது விழித்துக் கொள்வார் என்று அப்பொழுதெல்லாம் சொன்ன பொழுது கூட கேட்கல. இன்னைக்கு வெடிகுண்டு வரைக்கும் வந்திருக்கு. காவல்துறை இதில் போலீஸ் ஸ்டேஷன் மேலே வெடிகுண்டு வீசுகிறான், அதையும் நம்ம பார்த்தோம். தருமபுரி கிட்ட காவல் காவல் நிலையத்தின் மீதே வந்து பெட்ரோல் குண்டு வீசப்பட்டது. இன்னைக்கு பெரம்பலூரில் காவல்துறையினர் மீது பெட்ரோல் குண்டு வீசப்பட்டிருக்கிறது. அந்த ரவுடியை கொலை செய்வதற்காக இவர்கள் வந்தார்கள். அதில் வந்து அந்த பெட்ரோல் குண்டை வீசியதால் இவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் அப்படின்ற செய்தி வருது அப்படின்னா ஒரு முதலமைச்சர் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். ஆனால் மாறாக ஒரு முதலமைச்சர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்றால் பாட்டு பாடி நேரத்தை வீணடித்து கொண்டிருக்கிறார், இல்லை நடனம் ஆடுவதையெல்லாம் ரசித்து கொண்டிருக்கிறார், இல்லைன்னா சட்டமன்றத்தில் கொண்டு தன் புகழை தானே பறைசாற்றி கொண்டிருக்கிறார். இதை தவிர்த்து வேறு எதையுமே செய்யலை இந்த முதலமைச்சர். ஐந்து ஆண்டுகள் ஏ நான் பெருமைப்படுகிறேன், நான் பெருமைப்படுகிறேன், எதுக்காக பெருமைப்படுறேன் அப்படின்னா அது சொல்ல மாட்டேங்கிறார். சரி, என்ன கிழிச்சு அதை பட்டியலிடு அப்படின்னா திரும்ப திரும்ப அந்த ஊக்கத்தொகை ஆயிரம் ரூபாயை மட்டுமே பேசிக்கிட்டு இருக்காப்புல, அந்த லிப்ஸ்டிக் பஸ்ஸை மட்டுமே பேசிக்கிட்டு இருக்காப்புல, வேற மற்றதெல்லாம் என்ன கிழிச்ச? பட்டியலினத்து மக்களுக்கு என்ன செய்தாய்? சிறுபான்மை மக்களுக்கு என்ன செய்தாய்? அரசு ஊழியர்களுக்கு என்ன செய்தாய்? இப்படி துறைதோறும் நம்ம கேள்வி கேட்டுக்கொண்டே போகலாம். ஒரு ஒரு கேள்விக்கு கூட சரியான நேரடியான பதில் கிடையாது. இதில் மற்றவங்களை பார்த்து நக்கல் செய்யுது. என்ன, பிரதமர் மோடி அவர்கள் வந்திருந்தார். பிரதமர் மோடி அவர்கள் இங்கே மதுராந்தகத்தில் அந்த கூட்டத்தில் பேசும்பொழுது டபுள் என்ஜின் அரசாங்கத்தை நாங்கள் உருவாக்குவோம் என்று அவர் சொல்கிறார். அது என்னன்னாக்க, மத்தியில் தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கிறது, மாநிலத்தில் அதிமுக தலைமையிலான ஆட்சி அமைந்திடும் பொழுது அது டபுள் என்ஜினாக, அதாவது மத்திய அரசாங்கத்துடன் இணக்கமான போக்கை கொண்டு அது செயல்படும் என்பதனை அவர் சொல்கிறார். சரியா? அப்படி செயல்படலைன்னு சொல்கிறத விட்டுவிட்டு இவர் கண்டுபிடிச்சிட்டாராம். பெரிய வாசகம் எவனாவது எழுதி கொடுத்துருப்பான், அதை படிக்கிறது தானே, இந்த ஆளுக்கு என்ன மூளையாக இருக்குது, இதுதான் அவர் கடைஞ்செடுத்து தத்தியாச்சு. இதில் வந்து டப்பா இன்ஜின் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு ஜோக்குன்னு சொல்லிட்டு தானே சிரிச்சிக்க வேண்டியது தான். சரியா? நாங்கள் சொல்கிறோம், கடந்த ஐந்து ஆண்டுகளாக நீ நடத்தியது டோப்பா என்ஜின், வெறும் விளம்பரம் தான், வேற ஒன்றுமே கிடையாது. உன் தலைக்கு மேலேயும் ஒன்றும் கிடையாது, உன் தலைக்கு உள்ளேயும் ஒன்றும் கிடையாது அப்படின்றத தான் நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த ஸ்டாலினை பார்த்து அதை தான் நான் சொல்கிறோம். உன் தலைக்கு மேலே ஐம்பது லட்சம் டோப்பா, உன் தலைக்குள்ளே ஒன்றும் கிடையாது, அஞ்சு பைசா கூட பிரயோஜனம் கிடையாது. அப்போ இப்படி இருக்கக்கூடிய ஒரு ஆட்சியை நீ நடத்திக்கிட்டு நீ வந்து பிரதமர் மோடி அவர்களை பார்த்து இது டப்பா என்ஜின்னு சொல்கிற. இது சொல்லும்பொழுது கூட உன்னால் பிரதமர் மோடி அவர்களை நேரடியாக பேசுவதற்கு திராணியும் கிடையாது, தெம்பும் கிடையாது. ஏன்னா வெள்ளை கொடையை தூக்கிட்டு ஓடணும்ல, நீ ஊர்பட்ட கொள்ளையடித்து வச்சுருக்கீங்க. இதற்கெல்லாம் அவர்கள் எப்படி நடவடிக்கை எடுக்காமல் இருக்க வேண்டும் என்பதற்காக அவரிடம் சரண்டர் அடையக்கூடிய ஒரு நபர் தானே நீ. நீயும் உதவாக்கிற மகனும் அதுக்கு தானே ஓடுறீங்க டெல்லிக்கு, கேலோ இந்தியா ஓலோ இந்தியான்னு. அப்போது இதையெல்லாம் மக்கள் வந்து அப்படியே மறந்துடுவாங்க அப்படின்ற எண்ண ஓட்டத்தில் நீ காட்டுற ஜிகினா வேலைக்கெல்லாம் நாங்கள் மயங்கி விடுவோம் என்று நினைத்து நீ வந்து அங்கே ஏகத்தாளமாக ஒரு துணிச்சலோட நீ போய், அதுவும் துணிச்சல் கூட கிடையாது, இது ஏகத்தாளம், வேறு ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் ரெண்டு மாதம்தான் உன் ஆட்டம். அதுக்கப்புறம் திரும்பி இதே சட்டமன்றத்தில் நீ சட்டை கிழிச்சின்னு போறியா இல்லையான்னு பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.